ஸ்வீட்டே சாப்பிடாதீங்க, சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
So yummy.
கோவிட்க்கு அப்புறம் இந்தியாவில் குளூட்டன் அலர்ஜி கேசஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு ஸ்டடிஸ் சொல்லுது. குளூட்டன் இருக்கிற கோதுமை ரவைக்கு இந்த சாமை ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவ். இரும்பு சத்து, நார்ச்சத்துலாம் நிறைய இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை நல்லா வாசனை வந்து பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்துட்டு 2-3 தண்ணி கழுவிடுங்க. மாம்பழத்து கூட இந்த மாதிரி நெய், நட்ஸ் எல்லாம் சேர்த்து சாப்பிட்றதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. என்னன்னா, மாம்பழத்துல இருக்கிற விட்டமின் ஏ உடம்புல சேரணும்னா அதுக்கு கொழுப்பு தேவை. மாம்பழ வாசனை டாமினேட் பண்ணணுங்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காவை இடிக்காம சேர்த்துருக்கு. இது அன்பாலிஷ் சாமை. இது 4 மடங்கு தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியிருந்தது. முதல்ல 2 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒட்டாம வர்றதுக்காக கொஞ்சோண்டு நெய் சேர்த்து வேக வச்சோம். அது வேகலை, அதனால திருப்பி 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டியிருந்தது. நல்லா அழகா ஒட்டாம உதிரி உதிரியா வந்திருக்கா. நல்லா இனிப்பான 2 அல்ஃபோன்சா மாம்பழத்தை பல்ப் எடுத்து இது கூட நல்லா கலந்து விட்டுறணும். ஒவ்வொரு ஸ்டெப்லையும் தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துட்டே வாங்க. 200 மில்லி சாமைக்கு கிட்டத்தட்ட 70 மில்லி நெய் சேர்த்துருக்கு. இது கூட உங்களுக்கு என்ன இனிப்பு வேணுமோ, எவ்வளவு இனிப்பு வேணுமோ சேர்த்துக்கலாம். நான் Kalkandu சேர்த்துருக்கேன். இந்த Kalkandu இப்போ சீனியில தான் செய்கிறாங்க, அதனால சீனி சேர்த்தாலும் ஒன்றும் தப்பு இல்லை. கலருக்காக கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம வறுத்து வச்சிருக்கிற முந்திரி திராட்சை எல்லாம் போட்டு இறக்கிற வேண்டியதான்.